Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே லோடர் மற்றும் பேக்கிங் வேலைகள் அவைலபிளாக இருக்குது. பிரபல ஆன்லைன் வர்த்தக நிறுவனமான ஃப்ளிப்கார்ட் தனது வேர்ஹவுஸில் பணிபுரிய ஆர்வமுள்ள நபர்களை வரவேற்கிறாங்க. இந்த ஜொப்புக்கு ஆண் மற்றும் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கான தகுதி பத்தாம் வகுப்பு, இடைநிலை அல்லது ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு இருக்கணும். இந்த ஜொப்புக்கான லொகேஷன் மதுரவாடா, குண்டூர், விஜயவாடா மற்றும் ஹைதராபாத். இந்த ஜொப்புக்கான நேர்காணலும் நடைபெறுகிறது. ஸோ இந்த ஜொப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.